தொடர் மழை காரணமாக முல்லை பெரியாறு அணை நூற்று முப்பது அடியை எட்டியுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக முல்லை பெரியாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக நூற்று ஐம்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட அணையில் தற்போது நீர்மட்டம் நூற்று முப்பது அடியை எட்டியுள்ளது. விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அணையிலிருந்து ஆயிரத்து நானூறு கன அடி நீர் பாசனத்திற்காக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனிடையே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழை காரணமாக தேனி கும்பக்கரை அருவியில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு சீராகாததால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு ஐந்தாவது நாளாக தடை நீடிக்கிறது. இதேபோல் உடுமலையை அடுத்த திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவியிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் ஆறாவது நாளாக குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அருவிக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகளும் ஐயப்ப பக்தர்களும் ஏமாற்றமடைந்தனர். அதே நேரம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் நீர்வரத்து சீரானதை அடுத்து சுற்றுலா பயணிகள் நீராடுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் நான்கு நாட்களுக்கு பிறகு சுருளி அருவி சுற்றுலா தலம் களை கட்டியுள்ளது. இந்த நிலையில் சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே உள்ள சார்வாய்ப்புதூர் ஏரி மழை காரணமாக முழுவதுமாக நிரம்பியுள்ளது. இதனை அப்பகுதி மக்கள் மலர்களை தூவி கொண்டாடி மகிழ்ந்தனர்.